Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் அரசியல் சமூக செயற்பாட்டாளர், எழுத்தாளர் புதுமடம் ஹலீம் அவர்கள். தோழர் வணக்கம்.
வணக்கம் தோழர்.
இப்ப போன முறையே பேசணும், Trump வந்து தான் மருமகனுக்காண்டி பாலஸ்தீனத்தை முழுமையாக கேட்டுட்டு இருக்காரு அப்படிங்கிற மாதிரி பேசணும் கடந்த முறை. இப்போ கிட்டத்தட்ட அந்த போரே நின்றுச்சுங்கிற மாதிரி பேசுறாங்க, இல்லை ஹமாஸ் சரண்டர் ஆயிடுச்சுங்கிற மாதிரி பேசுறாங்க. இன்னும் 17 20ஆம் தேதி பதவி ஏற்கிறாருன்னு நினைக்கிறேன். அதற்குள்ள எல்லாமே சரியாயிருங்கிறாங்க. சரியாயிரும் கம்ப்ளீட் அப்படிங்கிற வார்த்தைக்கு எப்படி அர்த்தம் கொள்ளலாம்? முழுமை பெற்று விட்டதுன்னா இல்லை முழுசா முடிஞ்சிருச்சுன்னு எடுத்துக்கலாமா அப்படிங்கிற மாதிரியான விஷயமா போயிட்டு இருக்கு. என்ன நிலவரம், என்ன மாதிரியான பேச்சுவார்த்தைகள் போயிட்டு இருக்கு?
அதாவது போர் நிறுத்தம் உடனடியாக அமுலுக்கு வர வேண்டும் என்று Trump உத்தரவிட்டதாக தான் செய்தி வருது. இது வந்து நெதன்யாவுக்கு மட்டுமல்ல, ஹமாஸுக்கும் சரி, அங்கு இனி போர் நிறுத்தம் நிறுத்தப்பட வேண்டும். ஏன்னா தேர்தலுக்கு முன்னாடியே Trump வந்து கொடுத்த வாக்குறுதிகளில் ஒன்று, நான் ஆட்சிக்கு வந்தால் பாலஸ்தீனத்தில் போர் நடக்காது, அது எப்படின்னு தெரியாது, போர் நடக்காதுன்னார். இப்ப இன்னும் ஒரு வாரம் தான் காலம் டைம், ஒரு வார காலத்திற்குள் ஹமாஸ் போரை நிறுத்த வேண்டும். இதை ஒரு எச்சரிக்கையாக நான் விடுக்கிறேன். இல்லை என்றால் ஹமாஸ் வந்து குறிப்பாக பாலஸ்தீன பகுதிகளில் நான் என்ன மாதிரி ரியாக்ட் பண்ணுவேனே தெரியாது அப்படின்னு Trump சொன்ன ஸ்டேட்மெண்ட். ரெண்டாவது, இப்பொழுது ஹமாஸ் கொஞ்சம் பலவீனப்பட்டு தான் இருக்கிறது. பல்வேறு தலைவர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார், சின்வார் வரைக்கும் கொல்லப்பட்டிருக்கிறார், நமக்கு தெரியும். இப்போ முறையான ஒரு ஒரு அதை நடத்தக்கூடிய பெரிய தலைவர்கள் இல்லை, மற்ற தலைவர்கள்லாம் வெளிநாடுகளில் இருக்கிறார். அப்ப அவர்களுக்குமே ஒரு போர் நிறுத்தம் அவசியம் என்பதை உணர்ந்திருக்கிறார். இப்ப இந்த போர் நிறுத்தத்திற்கு யார் முக்கியமா நடுநிலையோட இருக்குது, ஒரு அதாவது சொல்லுவாங்கல்ல, அந்த பஞ்சாயத்தை வந்து நடத்துறது யாருன்னா கத்தார் தான். கத்தார் அரசாங்கம் தான் இதை வந்து இந்த அங்க நிறுத்தட்டும். ஏன்னா தொடர்ச்சியாக வந்து குழந்தைகளும் பெண்களும் கொல்லப்பட்டுக்கிட்டே இருக்காங்க. 46,500 பேர் இது வரைக்கும் கொல்லப்பட்டிருக்காங்க. அதில் பெரும்பாலானவர்கள் பெண்களும் குழந்தைகளும் என்ற அடிப்படையில் போர் நிறுத்தம் நடக்கட்டும் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு கத்தாரும் எகிப்தும் ரொம்ப முன்னின்று செய்யறாங்க. இதற்கிடையில Trump கொடுத்த இந்த
கத்தார் கொஞ்சம் அமெரிக்க சார்பு நாடு தானே?
இல்ல, கத்தார் அமெரிக்க சார்பாக இருந்தாலும் கூட அந்த கல்ஃப்ல வளைகுடாவில் பல்வேறு நடுநிலை அமைதி போக்கை முன்னெடுக்கின்ற ஒரு நாடாக இருக்குது. சவுதி அரேபியா கூட அப்படி முன்னெடுக்கல, கத்தார் முன்னெடுக்குது. ஏன்னா கத்தார் தான் கடந்த முறை ஒலிம்பிக்கே நடத்தினாங்க. அவங்க அமெரிக்க சார்பு தான். ஆனால் அந்த இஸ்லாமிய நாடுகளுக்குள் ஒரு ஒற்றுமை ஏற்படுத்துவது, வளைகுடாவில் பிரச்சனை இல்லாமல் கொண்டு போறது, ஏன்னா வசதி வாய்ப்புடைய நாடு தான் கத்தார் வந்து ஒரு வசதி வாய்ப்புடைய நாடு, முக்கியமா நிலப்பரப்பிலும் பெரிய நாடு தான்.
ஆமா ஆமா,
அப்ப பிடிக்க பிடிச்ச நாடு
மோடிக்கே பிடிச்ச நாடுல அது. அவங்க ஆமா, அவங்க அங்க ஒரு நல்ல உறவோட தானே இருக்கிறாங்க.
இருக்காங்க. ஆமா, அதனாலதான் பல்வேறு ராணுவ வீரர்களை பிடிச்சிட்டு போனாங்க, அதுல நடந்துச்சு, அப்புறம் விட்டாங்கன்னு வச்சுங்க. அப்ப இப்படிப்பட்ட ஒரு மத்தியஸ்தம் பண்ணி கொண்டிருக்கின்ற ஒரு சூழல்ல இப்போ Trump ஒரு உத்தரவு என்னன்னா, நான் ஜனவரி 20ஆம் தேதி வந்து ஜனாதிபதியாக பதவியேற்கும் பொழுது அங்க அமைதி நிலவி இருக்கணும் அப்படின்னு.
ம்.
அதில் முக்கியமான ஒரு கண்டிஷன் என்னன்னா, இந்த ஹமாஸ் வந்து பிடித்துட்டு போன அந்த பணைய கைதிகள் அதில் இப்பொழுது 100 பேர் இருப்பதாக சொல்றாங்க.
ம். ம்.
அதில் உடனடியாக விடுவிக்கப்படணும்.
ம்.
இங்க இஸ்ரேல்ல இருக்கிறவங்க ஒரு 5000க்கு மேற்பட்ட பாலஸ்தீனர்கள் பணைய கைதிகளா இருக்காங்க. பணைய கைதிகள் சிறையில் இருக்காங்க 10 வருடங்களுக்கு மேலாக. அவர்களில் ஒரு 1000 பேர் விடுவிக்கப்படுகிறதாக இப்ப இஸ்ரேல் சொல்லியிருக்கிறது. இது பார்ப்பதற்கு ஒரு சுமூகமான ஒரு சூழல், ஒரு நல்ல விஷயம் தானே. ட்ரம்ப் ஆட்சிக்கு வந்த உடனே அங்க வந்து எல்லாம் சுமூகமா இருக்குன்னு. அதை உடைக்கும் விதமாக இளன் பாப்பேன்னு ஒரு ஸ்காலர், அவர் ஒரு மிகப்பெரிய எழுத்தாளர். அவர் வந்து இஸ்ரேலில் அந்த நாட்டில் பிறந்து வளர்ந்த ஒரு யூத சமூகத்தை சார்ந்தவர், ஒரு மிகப்பெரிய ஒரு எழுத்தாளர், பல்வேறு புத்தகங்கள் எழுதியிருப்பவர். இன்னும் சொல்ல போனா இந்த இளன் பாப்பேவுடைய தந்தையும் அவங்க பெற்றோர்கள் தாத்தா பாட்டிலாம் ஹிட்லரால் துரத்தப்பட்டு உயிர் பிழைத்து வந்தவர்கள் ஜெர்மன்ல இருந்து.
ஓ! ம்.
அப்படி 1948க்கு முன்பாக வந்து குடியேறிய குடும்பம். அடிப்படையில் அவர் ஒரு யூதர். அவர் வந்து பாலஸ்தீனத்து மக்களுக்காக ஆதரவாக எழுதுகிறார் என்பது ஒரு செய்தி. அதனால அவர் நாடு துரத்தப்பட்ட விஷயம்லாம் பார்த்தோம். 2006ல ஒரு புத்தகம் எழுதினார். அதாவது ஒரு இன சுத்திகரிப்பு அப்படிங்கிற தமிழ்படுத்தப்பட்ட ஒரு புத்தகம். ஆங்கிலத்துல கூட இந்த எத்னிக் கிளீனிங் ஆஃப் பாலஸ்தீன் அப்படிங்கிற ஒரு புத்தகம்.
ம்.
என்னன்னா முழுக்க முழுக்க பாலஸ்தீனத்தில் ஒரு இன சுத்திகரிப்பு நடந்து கொண்டிருக்கிறது. அவர் ஒரு யூதர் தான். அந்த இஸ்ரேல் அரசே அவரை இனிமே இந்த நாட்டுக்குள்ள வரக்கூடாதுன்னு சொல்லிச்சு. அந்த அளவுக்கு ஆனா புகழ்பெற்ற ஒரு மனிதர். அவர் சில தினங்களுக்கு முன்பு கடைசியாக ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருக்கிறார். இந்த சியோனிசம் என்கிற இந்த கான்செப்ட், இந்த கருத்தாக்கத்தில் இது இறுதி சாப்டர் இனிமேல் தான் நடக்க போகிறது.
ம்.
அவர் சொன்ன விஷயம் இதுதான் இறுதி சாப்டர். சியோனிசத்தினுடைய இறுதி பகுதிக்கு நம்ம வந்திருக்கிறோம். அதாவது மீண்டும் ட்ரம்ப் ஆட்சிக்கு வரும் பொழுது இந்த இன சுத்திகரிப்பு என்பது வெகு வேகமாக நடந்து முடிந்து விடும். இப்ப இது எப்படி பொருத்தி பார்க்கிறதுனா, இப்ப அவர் இப்படி சொல்றாரு, ஆனா வந்து இங்க வந்து அமைதி ஏற்படுத்துறதுதானே ட்ரம்ப் சொல்றாரு அப்படின்னு பார்த்தா அது உள் அரசியலை போய் பார்க்கணும். இவங்க வெளியே பார்க்கறதுக்கு நல்லதா தான் சொல்லுவாங்க. இந்த வலதுசாரிகளுடைய பேச்சு எல்லாம் எப்பொழுதுமே பார்ப்பதுக்கு ரொம்ப அட்ராக்டிவா, ஒரு ஈர்ப்பா, ஒரு நல்ல விஷயமா, நியாயமா இப்படித்தான் இருக்கும். ஆனால் உள்ளுக்குள் வந்து இருக்கின்ற அந்த உள் அரசியலை புரிஞ்சுக்கணும். இப்போ பாலஸ்தீனம் என்று எடுத்துக்கொண்டால் இரண்டு பகுதிங்க. ஒன்று வெஸ்ட் பேங்க் என்று சொல்லக்கூடிய அந்த மேற்கு கரை, இன்னொன்று அந்த காசான்னு சொல்லக்கூடிய பகுதி. ரெண்டும் சேர்ந்து தான் பாலஸ்தீனம். 1948ல வந்து பாலஸ்தீனத்திலிருந்து இஸ்ரேல் நாடாக பிரிந்த பொழுது இந்த வெஸ்ட் பேங்கும் காசா பகுதியும் பாலஸ்தீனத்துக்கு இருந்தது. ஜெருசலம் பொதுவான நகரமாக இருந்தது. 1967 யுத்தத்துக்கு அப்புறம் தான் பல்வேறு இடங்களை, குறிப்பாக அந்த வெஸ்ட் பேங்கில் இருக்கின்ற மேற்கு கரையில் இருக்கின்ற ஜெரிகோ, போன்ற நகரங்களை இஸ்ரேலுடைய படைகள் போய் பிடிச்சுக்கிட்டாங்க அந்த ஒரு வார யுத்தத்துல. அந்த யுத்தம் முடிஞ்சது பிறகு கூட அவர்கள் அந்த இடத்த விட்டு வெளியே வரல. அதுக்கு பல்வேறு விஷயங்கள் நம்ம முன்னாடி பேசியிருக்கோம். ஜெரிகோ போன்ற நகரங்களில் எல்லாம் அந்த இவர்களுடைய தூதர்கள் சொல்லக்கூடிய ஆபிரகாமோட கல்லறை இருக்கிறது, மோசஸுடைய கல்லறை இருக்கிறது. அப்ப இதெல்லாம் வேண்டும் என்று
ஜெரிகோ வேற, எரிகோ வேறயா?
அது எரிகோ
எரிகோ வந்து எப்படி கானான் தேசம் வாக்களிக்கப்பட்ட தேசமோ அது மாதிரி எரிகோவும் உங்களுக்கு வாக்களிக்கப்பட்ட நாடு.
இல்ல, எரிகோ தான்,
மோசஸ்க்கு அப்புறம் யோசப்போ யாரோ ஒருத்தர் கூட்டி போனாருன்னு வந்து.
அதான் சொல்றேன், எரிகோ தான் ஜெரிகோவாக மாற்றம் கண்டது.
ஓகே ஓகே, அதான் கேட்டேன்.
அது வந்து அந்த பழைய ஏற்பாடில் கூட அது எரிகோ என்று சொல்லப்படும். ஆனால் இப்பொழுது பேரில் ஜெரிகோ.
இல்ல, அந்த எரிகோ வந்து இஸ்ரேலுக்கு வாக்களிக்கப்பட்ட நாடு.
ஒட்டுமொத்தமாக பாலஸ்தீனமே இஸ்ரேலுக்கு வாக்களிக்கப்பட்ட நாடுன்னு சொல்றாங்க. இங்க வந்து வெறும் இஸ்ரேல் மட்டும் இல்லைங்க, ஒட்டுமொத்த கானான் தேசம். நீங்க கானான் தேசம் என்றால் வெறுமனே இஸ்ரேல் மட்டுமல்ல, இஸ்ரேல், பாலஸ்தீனம், சிரியா, லெபனான் எல்லாமே கானான் தேசம் தான். அது புரிஞ்சுக்கங்க. அது இன்னும் சொல்ல போனா ஒரு பகுதியான ஈராக் பகுதி, ஈரான் வரைக்கும் உள்ளது கானான், எல்லாமே கானான் தேசம் தான்.
அதுவும் கானான் தேசம் தான். எகிப்து இஸ்ரேல் வந்து அவ்வளவு டிஸ்டன்ஸ் இல்லையே, ஏன்னா 14 வருஷம் நடந்து வந்தாங்கன்னு சொல்லுவாங்க அவங்க.
இல்ல, அது கடல் தான், கடல் தான் வித்தியாசம்.
கடல் தான்.
ஆனாலும் அந்த வாக்களிக்கப்பட்ட பகுதி, இப்போ நீங்க சொன்ன ஆபிரகாம் என்பவர் ஈராக்கிலிருந்து வந்தவர்.
ஆமா
அந்த மெசபடோமியா நாகரிகம் அந்த காலகட்டத்துல. இப்ப நீங்க வந்து ஆபிரகாம் எப்பொழுதுன்னா நீங்க சொல்ற மாதிரி பார்த்தா கிட்டத்தட்ட ஒரு 4000 5000 ஆண்டுகளுக்கு முன்பாக இருந்தவர்.
ஆமா,
அவர் அங்கிருந்து எங்க வந்து சேர்ந்தார் என்றால் அவர் நீங்க சேர்ந்த இடம் பாலஸ்தீனம், அந்த கானான் தேசம்.
ஓகே.
அப்பொழுது பாலஸ்தீனம் என்று பெயர் கிடையாது, கானான் தேசம். அது வந்து பின்னாடி வர்ற காலத்தில் நீங்க சொன்ன மாதிரி மோசஸ் வரைக்கும், யூசுஃபாக இருக்கட்டும், பின்னாடி வந்த அந்த சாலமன், எல்லோருமே அந்த யாக்கூபாக இருக்கட்டும், இவர்கள் எல்லோருமே அந்த யூதருடைய வழி வந்தவர்கள் தானே. அவர்களுக்கு வாக்களிக்கப்பட்டதுன்னு சொல்லிட்டு தான் மோசஸ் வந்து காலத்துல இது வந்து
ஆமா, அவர் காலத்துல தானே எகிப்துல இருந்து வராங்க. பிறவன் தானே, பிறவன் ஆட்சியில இருந்து.
இல்ல, ஆபிரகாம் காலத்தில் ஈராக்கிலிருந்து வந்தாங்க, மோசஸ் காலத்திலிருந்து எகிப்திலிருந்து வந்தாங்க.
சரி, எகிப்துல இருந்து வந்தாங்க.
ஏன்னா எகிப்துடைய அரசின் காலத்துல
அப்ப இவங்க தேசமா என்னைக்கு அது இருந்தது இல்லையா?
இவர்களுக்கான தேசம் இந்த இது கிடையாதுங்க. அவர்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா, இது பரந்துபட்ட கானான் தேசமே யூதர்களுக்கானதுன்னு சொன்னாங்க. அதுதான் முக்கியமானது. அது ஒவ்வொரு காலகட்டத்திலையும் அவர்கள் வருவதும் விரட்டி அடிக்கப்படுவதும் வருவதும் மீண்டும் விரட்டி அடிக்கிறதும் இருந்தது. கிறிஸ்து பிறப்பதற்கு 40 வருடங்களுக்கு முன்பாக கூட இவருடைய கோயில் இங்க வந்து சிதைக்கப்பட்டு விரட்டி அடிக்கப்பட்டாங்க. அதற்கு முன்பாக வந்து 2000 வருடங்களுக்கு முன்பாக இதே போன்று விரட்டி அடிக்கப்பட்டாங்க. இது தொடர்ச்சியாக நடந்தது. சொல்ல போனால் முஸ்லீம்களுடைய ஆட்சி காலத்துல கலீஃபா உமர் காலத்துல தான் இவர்களுக்கு வாக்களிக்கப்பட்டது, நீங்க இருக்கலாம்னு சொல்லிட்டு. சொல்ல போனா முஸ்லீம்கள் தான் ஆதரவு கொடுத்தாங்க.
அவர்களை விரட்டி அடித்தவர்கள் எல்லாருமே ரோமாபுரியை சார்ந்தவர்கள், கான்ஸ்டான்டினோபிளை சார்ந்தவர்கள், அந்த துருக்கியை சார்ந்தவர்கள். ஆதரவு கொடுத்தவர்கள் இங்கிருந்த அரேபியர்கள். அது ஒரு வரலாறு வைங்களேன்.
இல்ல, அரேபியர்கள் தேசிய இனத்தின் அடிப்படையில் யூதர்கள் வேறுவா இருக்கலாம். நம்பிக்கை அடிப்படையில் இவருடைய பழைய ஏற்பாடும் குரானும் ஒண்ணு தானே.
இல்ல
ஏன்னா பழைய ஏற்பாடுடைய கான்செப்டை அவங்க ஏத்துக்கிறாங்கல்ல பொதுவா.
அதுதான், அது அது ரெண்டும்
இப்ப இப்ராஹிம் நபிய இஸ்லாம் வந்து ஏற்குது, அவர் தான் கடவுளுக்கு நெருக்கமானவர்னு இஸ்லாம் சொல்லுது. மூசா நபி மோசஸ் சொல்றத மூசா நபின்னு இஸ்லாமும் ஏற்குதே. அப்ப வாக்களிக்கப்பட்ட தேசம்ங்கிற கான்செப்டை குரானும் ஏத்துக்குது தானே.
இல்ல, அதுதான் சொல்றேன். இப்படி திருப்பி நீங்க கேட்டதுனால சொல்றேன்.
ம்.
முஸ்லீம்கள் ஆபிரகாமை ஏற்றுக்கொண்டார்கள், மோசஸை ஏற்றுக்கொண்டார்கள், ஜீசஸை ஏற்றுக்கொண்டார்கள், எல்லோரையுமே வந்து தூதர்களாக ஏற்றுக்கொண்டார்கள்.
ஆமா, ஏற்றுக்கொண்டார்கள். ஈசா நபி. ஆமா ஆமா
இந்த இந்த யூதர்கள் சொல்லக்கூடிய இந்த மோசஸை நபியாக ஏற்றுக்கொண்டவர்கள் ஜீசஸை ஏற்றுக்கல, முகமதை ஏற்றுக்கல, நிப்பாட்டிக்கிட்டாங்க.
ஆமா. யூதர்கள் வந்து மோசஸோட நிப்பாட்டிட்டாங்க,
ஜீசஸ் கிறிஸ்துவர்கள் மோசஸை ஏற்றுக்கொண்டார்கள், அவர் ஒரு தூதர் என்கிற அடிப்படையில்.
ஜீசஸ கடவுளாக்கிட்டாங்க.
முகமதை ஏற்றுக்கொள்ளவில்லை, ஜீசஸை கடவுளாக்கிட்டாங்க.
ஆமா ஆமா.
இது ஒரு கான்செப்ட்.
முஸ்லீம் 3 பேரையும் ஏத்துக்கிறாங்க.
3 பேரும் ஏத்துக்கிட்டாங்க. இது ஒன்று. சொல்லப்போனா அடுத்த பரிமாணம் அதுதான். இப்ப இந்த காலகட்டத்தில் இந்த இப்ப உள்ள நிகழ்கால விஷயத்துக்கு வரேங்க. அப்ப இந்த ட்ரம்ப்புடைய இந்த உத்தரவு வந்து ஒரு விதமான அமைதியை கொடுத்து விடும் என்கிற மாதிரியான ஒரு சந்தோஷ மனநிலை இன்னைக்கு இருக்காங்க.
ம் ம்
எல்லாரும் இன்னைக்கு கொண்டாடுறாங்க, ட்ரம்ப் வந்துட்டாரு, ஆட்சி எல்லாம் வந்து இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா பாலஸ்தீனம் மலைப்படி வாழலாம், இளைஞர்கள் எல்லாம் வந்து சந்தோஷமாக கேக்கு, அதாவது இனிப்பு கேக்கெல்லாம் அங்க கிடைக்குமான்னு தெரியாது, இனிப்பு கொடுத்து கொண்டாடுகிற விஷயத்துல பிபிசி காமிக்கிறாங்க.
ம்.
ஆனால் இதே மேற்கு கரையில் இருக்கின்ற யூத சமூக மக்கள் அவர்கள் எப்பொழுதுனால் 84களில் அங்க யூத குடியிருப்புல கட்டும்போது உள்ள வந்தவங்க, மைக்ரேட் ஆகி வந்தாங்க.
ஓ
பாலஸ்தீனத்துக்குள் யூத குடியிருப்புகளை குடியேற்றம் செய்தது இஸ்ரேல். அவர்கள் இன்னைக்கு இருக்கிறாங்க, சில லட்சம் பேர் இருக்காங்க. அவர்கள் நேற்று சந்தோஷமா கொண்டாடி இருக்காங்க. என்ன கொண்டாடி இருக்காங்க? கடந்த முறை ட்ரம்ப் ஜனாதிபதியாக இருந்தபோது ஒரு வாக்குறுதி எங்களுக்கு வந்து கொடுத்துட்டு போனாரு, நான் மீண்டும் ஆட்சிக்கு வரும் பொழுது இந்த மேற்கு கரை இஸ்ரேலோடு சேர்க்கப்பட்டு விடும்.
ம்.
அப்ப இனி ட்ரம்ப் வந்ததுனால மேற்கு கரையும் இஸ்ரேலோட சேர்ந்துரும், அப்ப பாலஸ்தீனத்தின் ஒரு பகுதியை பிரித்து இஸ்ரேலோடு சேர்த்து விடலாம் என்கிற அந்த விஷயம் இன்னைக்கு கொண்டாடப்படுகிறது. நான் என்ன சொல்ல வரேன்னா, ஒரு பக்கம் அந்த போர் அமைதி, இன்னொரு பக்கம் இருக்கின்ற பகுதிகளை நீ எதுக்கு பிடிச்சு வச்சிருக்க, அதை இஸ்ரேலோடவே சேர்த்துக்கோ. இந்த ஜெரிகோ நகரத்தையும் ரமலா நகரத்தையும், ரமலா என்பது பாலஸ்தீனோட தலைநகரம், அந்த தலைநகரத்தையே இப்ப சேர்க்க போறோம், இந்த பக்கம் சேர்க்க போறோம்னு சொல்றாங்க.
அதையும் சேர்த்துக்கோ.
இப்ப என்னன்னா, ஹமாஸ் மட்டும் இப்ப வந்து காசா பகுதியில் இருக்காங்க, அந்த மக்கள் இருக்காங்க. 20
இல்ல, இது அந்த ஐநா ஒப்பந்தம் 48 ஒப்பந்தத்துக்கு எதிரானது இல்லையா?
ஐநா ஒப்பந்தத்தை எத்தனை தடவை தான் மீறுறாங்க. சொல்லப்போனா சர்வதேச நீதிமன்றம் கொடுத்த அந்த பிடிவாரண்டை கூட மீறுறாங்க. அது நீ சொன்னது மாதிரி 1948 இஸ்ரேல், அந்த இஸ்ரேலுக்கும் பாலஸ்தீனத்துக்கும் ஜெருசலம் பொதுவான நகரமாக இருக்க வேண்டும் என்பதுதான் ஐநாவுடைய அந்த அந்த அவங்களுடைய ஒப்பந்தத்தின் முக்கியமான சரத்து. அதே ட்ரம்ப் கடந்த முறை போய் சொல்லலையா, ஏற்றுக்கொள்ள முடியாது, இந்த ஜெருசலம் இனிமேல் இஸ்ரேலுக்கு சொந்தமானது, ஒரு ஜனாதிபதியாக 2018 நினைக்கிறேன் போய் அங்க இருக்கின்ற டெல் அவிவ் நகரத்துல வச்சே சொன்னாரு பத்திரிகையாளர் சந்திப்புல, நான் இனிமே ஏத்துக்க மாட்டேன், என்னுடைய அமெரிக்க தூதரகத்தை நாங்கள் வந்து ஜெருசலத்துக்கு மாத்த போறோம்னு. அப்ப இது எல்லாமே ஐநா சபையை மீறிய அவங்களுடைய அந்த டிக்ளரேஷனை மீறிய செயல் தான் ஒன்று.
ம்
இப்ப இந்த இடத்துக்கு வந்துட்டாங்க.
ம்
அப்ப என்ன கணக்கு என்றால், இனி அங்க யுத்தம் நடக்க வேண்டாம், பணைய கைதிகள்லாம் விடுவிக்கப்படணும். இப்ப வந்து ஹமாஸ் வந்து 34 பேரை விடுவிச்சிடறோம், அவங்க தான் எங்களுக்கு இப்ப இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க.
ம் ம்
மற்றவர்கள் எங்க இருக்காங்க தெரியல. 34 33 பேரை அந்த எண்ணிக்கையை நாங்கள் விடுவித்து விடுகிறோம். இஸ்ரேல் என்ன சொல்லிட்டாங்க, நாங்கள் 1000 பேருக்கிட்ட நாங்கள் விடுவிச்சிடுறோம். இது என்னன்னா, இதுவரை கடந்த இந்த ஒரு வருட 15 மாதங்களில் இது போன்ற ஒரு நேரடியான ஒரு சந்திப்பு நடக்கல. இப்ப இங்கிருந்து அமெரிக்காவுடைய தூதரை அனுப்பிச்சிருக்காங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா இஸ்ரேலுடைய அந்த இஸ்ரேல் காட்ஸ் போயிருக்காரு, ஹமாஸுடைய செய்தி தொடர்பாளர் போயிருக்காங்க, அங்க இருக்கின்ற கத்தாருடைய அந்த அமைச்சர்கள் முன்னிலையில இன்னைக்கு வந்து பேச்சுவார்த்தை நடக்குது. ஒரே தளத்தில் எல்லாரும் பேசுறாங்க. 15 மாசத்துல ஒண்ணுக்கு ஒண்ணு சந்தித்துக் கொள்ளல, இன்னைக்கு ஒரே இடத்துல பேசுறாங்க. என்ன முடிவுக்கு வராங்க? ஒரு வாரத்தில் போர் நிறுத்தம், நாங்க ஒரு 34 பேரை நாங்க விடுவிச்சிடுறோம், நீங்க ஒரு 1000 பேரை விடுவிக்க போறீங்க போர். ஆனால் என்ன கண்டிஷன் போடுறாங்க ஹமாஸ்? இந்த வடக்கு காசா தெற்கு காசா ரெண்டு பகுதி இருக்கு இல்லையா, நடுவுல தான் வந்து அந்த அலாவுதீன் சாலைன்னு ஒண்ணு இருக்கு, ஹைவே. இந்த பக்கம் வடக்கு காசா, அந்த பக்கம் தெற்கு காசா. ஏற்கனவே வடக்கு காசாவிலிருந்து மக்களை விரட்டி தெற்கு காசாவுக்கு அனுப்பிச்சாங்க. எல்லாரையும் ரொம்ப குறுகிய இடத்துக்கு கொண்டு போயிட்டாங்க. அதாவது அவர்களுடைய அந்த நிலப்பரப்பு சுருக்கிக்கிட்டே வராங்க. மேற்கு கரையில் இப்பொழுது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேர் தான் இருக்காங்க. அதுலயும் கொஞ்சம் பேர் வந்து இஸ்ரேல் ஏற்றுக்கொண்டவர்களே அங்கே இஸ்ரேல் அரசு வச்சிருக்குது. எல்லாரையும் இன்னைக்கு வந்து இஸ்ரேல் ஏற்றுக்கொள்ளாதவர்களே வந்து காசா பகுதிக்கு வந்துட்டாங்க. அந்த வடக்கு காசாவில் இருந்தும் தெற்கு காசாவை நோக்கி நகர்ந்துட்டாங்க. 25 லட்சம் பேரும் ஒரு 20 கிலோமீட்டர் எல்லைக்குள்ளே இருக்காங்க. என்ன கண்டிஷன் ஹமாஸ் போடுறாங்க? எங்க இஸ்ரேலுடைய படைகளை வெளியேற்றணும், அதை நாங்க வந்து இந்த இதுக்கு வர்றோம். ஆனால் இஸ்ரேல் அரசு என்ன சொல்லுதுன்னா, இந்த ஒப்பந்தம் போட்டாலும் 45 நாட்கள் நாங்கள் வெளியேற மாட்டோம். ஒன்று. இரண்டாவது, நீங்கள் வந்து இந்த கார்களிலும் வேன்களிலும் பயணம் பண்ணக்கூடாது, நடந்துதான் போகணும்.
யார? பாலஸ்தீனர்களா?
நீங்க
பாலஸ்தீனர்களே ஹமாஸையா?
தெற்கு காசாவில் இருப்பவர்கள் வடக்கு காசாவுக்கு போகணும்ல, நீங்க ஒண்ணு கால்நடைகளில் போங்கள், அல்லது வந்து குதிரைகளில் போங்க, எதில் வேணாலும் போங்க, நீங்க வந்து கார்களில் போகக்கூடாது.
ம்
கத்தார் அரசும் எகிப்து அரசும் ஸ்கேனர் வைத்து கண்காணிக்கணும் ஆயுதங்களை கொண்டு போறாங்களான்னு. இவ்வளவு கெடுபிடி, இந்த அளவுக்கு கெடுபிடியோட தான் இன்னைக்கு ஒப்பந்தம் நடக்குது. ஏன்னா இன்னைக்கு வந்து ஹமாஸுடைய இருக்கின்ற அந்த பகுதி, குறிப்பா காசா பகுதி ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கிறது. பல்வேறு மக்கள் வந்து பாத்தீங்கன்னா பாதிக்கப்பட்டு இன்னைக்கு நோய் நொடியோடு இருக்காங்க. அதற்காக இன்னைக்கு ஒத்துக்கொள்ளக்கூடிய ஒரு செயல். முக்கியமா ட்ரம்ப் சொன்ன செய்தி என்னென்றால், ஹமாஸ் உடனே ஒத்துக்கலைன்னா நான் வந்து வேற மாதிரி ஆவேன். இப்ப எப்படின்னா, நல்லது செய்யற மாதிரி ஒரு நான் வந்து அந்த இனிமேல் நல்லது செய்யறேன், யுத்தமே வேணாம், ஆனா கண்டிப்போட தான் செய்யறேன், இப்படிதான் நீங்க இருக்கணும் அப்படின்னு ட்ரம்ப் முடிவெடுக்கிறார்.
ம்.
முக்கியமா இந்த பேச்சுவார்த்தை ஜனவரி 12ஆம் தேதி ஸ்டார்ட் பண்ணாங்க. இன்னைக்கு தேதி நம்ம பேசிக்கிட்டு இருக்க தேதி வந்து 14. 12ஆம் தேதி கத்தார்ல இந்த பேச்சுவார்த்தை. யார் யார் போய் கலந்துக்கிறாங்க பாருங்க. முக்கியமான அதுதான். மொசாட் சார்பில் ஒருத்தர் போறார்.
ம். இஸ்ரேல். ம்.
மொசாட் சார்பில் டேவிட் பனியர் அப்படின்ற ஒருத்தர் போறார். அதே மாதிரி பாத்தீங்கன்னா பிடன் சார்பில் ஒருத்தர் போறார். அமெரிக்க ஜனாதிபதியா இருப்பவர் இப்ப பைடன் தானே, அவர் சார்பில் ஒருத்தர் போறார்.
ம். ம். ம்.
அமெரிக்காவுடைய வெளியுறவு செயலாளர் ஆண்டனி பிளிங்கன் போறார். அது போக ட்ரம்ப்புடைய சார்பில் ஒருத்தர் கலந்துக்கிறார். இன்னும் ட்ரம்ப் பதவி இருக்கலங்க.
ம். ம்.
இல்ல பாருங்க எப்படி ஒரு வித்தியாசமான, பைடன் சார்பில் ஒரு ஜனாதிபதி சார்பில் ஒருத்தர் போறார்.
பைடன் சார்பிலே ஒருத்தர் போறாரா?
அமெரிக்க வெளியுறவு செயலாளர் ஆண்டனி பிளிங்கன் போறார். இது சார்பில், அதாவது பிரேசில், சாரி என்னது இஸ்ரேல் சார்பில் அந்த இஸ்ரேல் காட்ஸ் போறார். ஹமாஸ் சார்பில் ஒருத்தர் போய் கலந்துக்கிறார். ஆனால் ட்ரம்ப் சார்பில் அவருடைய தனிச் செயலாளராக இருக்க ஒருத்தர் போய் கலந்துக்கிறார். அவர் பேர் கூட பாத்தீங்கன்னா ஸ்டீவன் விட்கர் அப்படின்னு சொல்லக்கூடியவர், அவர் போய் கலந்துக்கிறார். இப்ப பதவியேற்பதற்கு முன்பாகவே எவ்வளவு தூரம் கையில் எடுக்கிறார் பாருங்க. என்ன ஒரு உத்தரவு என்றால், என் கையில ஆட்சிக்கு வரும்போது அங்க நான் சொன்னது மாதிரி நடந்துக்கணும். நான் வாக்குறுதி கொடுத்தேன்ல தேர்தலுக்கு முன்னாடி, நான் ஆட்சிக்கு வந்த அந்த நாள் அங்க யுத்தமே இருக்காதுன்னு.
ம். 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 ம்.
அது என்னன்னா நான் சொன்ன மாதிரி நடந்துக்கணும், அங்க எதுவுமே யுத்தம் நடக்கக்கூடாது, இஸ்ரேல் வந்து அந்தந்த வேலையை பார்க்கணும், இதெல்லாம் சரிதான். முக்கியமா மேற்கு கரையில் இந்த ட்ரம்புடைய மருமகனுடைய நிறுவனம் வந்து பல்வேறு கட்டடங்களை கட்டிட்டே வராங்க.
ம்.
அந்த இடத்துல யுத்தமே கிடையாது, நல்லா தெரிஞ்சுங்க. அங்க யுத்தமே இல்லை. அங்க வந்து பல்வேறு குடியிருப்புகள். அந்த குடியிருப்பை சார்ந்த ஒரு பெண்மணி கொடுத்த பேட்டி இன்னைக்கு வந்து அல்ஜசீரா வந்திருக்கு.
ம்.
அங்க வந்து நான் 90களிலிருந்து இருக்கிறேன், அப்பொழுது நான் குடியேற்றம் தான், இப்பொழுது ட்ரம்ப் ஆட்சிக்கு வந்து விட்டார், இனி இந்த பகுதி இஸ்ரேலோடு சேர்ந்து விடும் என்று நம்புகிறோம்.
ம்.
அப்ப கேட்கிறாங்க, இங்க இருக்கின்ற பாலஸ்தீன மக்கள் எப்ப என்ன செய்வாங்க?
ம்.
இது பாலஸ்தீனத்தினுடைய நாடு, பாலஸ்தீனத்துக்கு சொந்தமான இடம், நீங்க வந்து இந்த பகுதியை மேற்கு கரை முழுவதும் இஸ்ரேலோட சேர்க்குன்னு சொல்றீங்க, இங்க இருக்க மக்கள் வந்து ஒப்புக்கொள்ள வேண்டியெல்லாம் நீங்க என்ன செய்வீங்க? அதுக்கு அந்த பெண்மணி சொன்ன விஷயம் தான் முக்கியமானது. அவர்களுக்கு என்ன கேடு? போர் நிறுத்தம், நிம்மதியாக வாழ்ந்து விட்டு போகலாம், அதுல என்ன மறுப்பதற்கு என்ன இருக்கு? சொன்ன ஸ்டேட்மெண்ட், இது இஸ்ரேலோட சேர்ந்தால் அவர்களுக்கு என்ன பிரச்சனை?
ஒன்று, அவர்கள் சந்தோஷமாக வாழ வேண்டும் என்றால் இந்த பகுதியை சேர்த்து விடுவோம், இது வந்து எங்களுக்கு அமெரிக்கா கொடுத்த வாக்குறுதி அப்படின்னு. இது கிட்டத்தட்ட எல்லாமே அவர்கள் எடுத்துக்கொள்கிறார்கள் உரிமையை. அந்த பகுதி விரும்பினா இருங்க, இல்லைன்னா திரும்பி போயிடுங்க. இப்போ வந்து இஸ்ரேலுமே அந்த ஒரு பிரச்சாரத்தை முன்னெடுக்கிறாங்க. இந்த ஜெரிகோ பகுதி, அதே மாதிரி பாத்தீங்கன்னா சிரியாவில் இருக்கின்ற அந்த கோலன் பகுதி, அந்த கோலன் பகுதி முக்கியமானது. அந்த கோலன் பகுதியை தான் 67ல இஸ்ரேல் பிடிச்சாங்க.
ம்.
அந்த பகுதி இன்றைக்கு வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா அது வந்து ஆக்கிரமிக்கப்பட்ட பகுதி தான். அதையும் நாங்கள் இஸ்ரேலோட சேர்ப்போம்னு சொல்லிட்டாங்க.
ம்.
இப்ப 1967க்கு அப்புறம் பாலஸ்தீனத்தில் பிடித்த பகுதிகள் எல்லாம் இனி இஸ்ரேலுக்கு சொந்தமான நாடாக மாற்றப்படுகின்ற அந்த செய்தி இன்னைக்கு வந்திருக்கு. அதைத்தான் இந்த பாப்டே சொல்றார், இந்த இளன் பாப்டேன்னு சொல்லக்கூடிய இந்த ஸ்காலர் சொல்றார். இது வந்து இந்த ஜியோனிசத்தினுடைய கடைசி சாப்டர்.
ம்.
அதாவது இந்த ஜியோனிசம் வந்ததே என்ன நோக்கம்? 48ல வந்து ஜியோனிசம் இங்க உள்ள வந்த நோக்கம் என்ன? முழுமையாக எங்களுக்கு வாக்களிக்கப்பட்ட பகுதியை நாங்கள் மீட்க போகிறோம்னு சொன்னாங்க.
ம்.
இந்த இறுதி பகுதிக்கு வந்தாச்சு. அதற்கு தோதான ஒரு ஜனாதிபதி இப்பொழுது வந்து விட்டார். இஸ்ரேலில் எப்பொழுதுமே இஸ்ரேலில் ஒருத்தர் இருக்கும்போது அமெரிக்கால வேற ஆள் இருப்பார்.
ம்.
இதே நெத்தன்யாகு இருக்கும் பொழுது பராக் ஒபாமா இருந்தார். அப்பொழுது உங்களுக்கு ஒத்து வரல, இப்படி மாறி மாறி இருப்பாங்க.
ஆமா. ம்.
அங்க ஒருத்தர் ஹார்டா இருக்கும்போது இங்க சாஃப்டான ஒரு ஆள் இருப்பார்.
ஆனா இப்ப இந்த முறை 2 முறை.
இந்த முறை
ஆனா பைடனுமே ரொம்ப உதவுனாரே நெதன்யாகுவுக்கு.
அதாவது அடிப்படையில் அமெரிக்கா இஸ்ரேலுக்கு உதவத்தான் செய்யும், அது யாரா இருந்தாலும்.
யாரா இருந்தாலும்.
காரணம், 5 விழுக்காடு இருக்கின்ற யூதர்கள் அமெரிக்காவை ஆட்சி செய்கிறார்கள், அவ்வளவுதான். அந்த அரசுக்குள்ள அவங்க தான் இருக்கிறாங்க. அதனால யாரா இருந்தாலும் ஒரு கொள்கை ரீதியாக அவர்கள் இஸ்ரேலுக்கு தான் சப்போர்ட் பண்ணுவாங்க, அதுல மாற்றம் இல்லை.
ம், ம், ம்.
ஆனால் இப்படி இனப்படுகொலை, இன சுத்திகரிப்பு, முழுமையா ஆக்கிரமிப்பு, ஐநாவுடைய டிக்ளரேஷனை தூக்கி போடுறோம் அப்படிங்கிற இடத்துக்குலாம் அமெரிக்க ஜனாதிபதிகள் போக மாட்டாங்க. ட்ரம்ப் ஒருத்தர் தான் 2017ல இருந்து சொல்லிக்கிட்டு இருக்கார், பாலஸ்தீனமே இஸ்ரேலுக்கு சொந்தமானதுங்கிற வார்த்தையை சொன்னவர் ட்ரம்ப் தான். இன்னொன்று, ட்ரம்ப் ஒரு ப்ரோ ஜியோனிஸ்ட், அதை வெளிப்படையா சொன்னார், நான் ஜியோனிச ஆதரவாளர்னு சொல்லிட்டு.
ம்.
அப்படி எந்த அமெரிக்க ஜனாதிபதியும் சொல்லல. ஆரம்பத்துல முதல்ல இஸ்ரேலாக நாடு மலர்ந்த போது சொன்னவர் தான் அப்போ அமெரிக்க ஜனாதிபதியாக இருந்தவர் சொன்னார்.
ம்.
அதுக்கப்புறம் ட்ரம்ப் தான் அந்த ஆதரவை மனதில் எடுக்கிறார். அது ஒன்று. இரண்டாவது, ட்ரம்புடைய மருமகன் யூத சமூகத்தை சார்ந்தவர், அது ஒன்று.
ம்.
அது யூத சமூகத்திலிருந்தே வந்தவர். அந்த குடியிருப்புகளை கட்டி கொண்டிருப்பது இவருடைய நிறுவனம். அப்ப அந்த பகுதியை மாற்ற வேண்டும், ஒரு ரீஹபிலிட்டேஷன் செய்ய வேண்டும் என்று அடிக்கடி ட்ரம்ப் சொல்லிக் கொண்டிருக்கிறார். என்ன பிரச்சனைனா, யுத்தம் வேண்டாம், யுத்தமே இல்லாம முடிச்சிடுவோம்.
ம்.
கடந்த முறை நம்ம பேசணும், ஆர்டர் போட்டார், இன்னுமா யுத்தம் பண்ணிட்டு இருக்கீங்க இந்த வார்த்தையை கேட்டார். இப்போ வந்து அதிகாரப்பூர்வமான ஆட்களை அனுப்பிட்டாங்க, ஹமாஸுக்கும் நெருக்கடி கொடுத்துட்டாங்க. ஒரு வாரம் தான் டைம், ஒரே வாரம் தான் டைம். அந்த ஒரு வாரத்திற்குள் எல்லாம் நடக்க வேண்டும் என்று ட்ரம்ப் உத்தரவிட்டிருக்கார். ஜனாதிபதியாக வருவதற்கு முன்பாகவே அவருடைய ஆளை ஒரு ஆளை சேர்த்து அனுப்பிட்டாருன்னா பாருங்க, பைடன் அரசு நம்பல, அவர் ஒரு ஆள் அனுப்பி இதை பேச்சுவார்த்தை நடத்துறார். இப்ப பேச்சுவார்த்தை நாம் பேசிக் கொண்டிருக்கின்ற இந்த நிலையில் பேச்சுவார்த்தை நடந்து கொண்டிருக்கிறது. எப்பொழுது வேண்டுமானாலும் நாங்கள் அந்த போர் நிறுத்தம் வெளிவரும், போர்க்கைதிகள் வந்து வெளியே விடுவாங்க. 33 34 பேரை ஹமாஸ் வந்து நாங்கள் வெளியே விடுறோம்னு சொல்லிட்டாங்க. அவங்க 1000க்கும் மேற்பட்டவர்களை வெளியே விட போறாங்க. 10 வருஷத்துக்கு மேல ஜெயில இருக்கு இஸ்ரேல்.
யார் ஹமாஸ்? அவங்க இஸ்ரேலா?
இப்ப இது இந்த பண்டமாற்றம் நடக்கிறது. உடனே என்ன சொல்லிட்டாரு ட்ரம்ப், இவ்வளவு ஒரு வாரம்லாம் வெயிட் பண்ண முடியாது, தினம் தினம் சிலரை வெளியே விடுங்க, அவர்லி பேசிஸ்ல வெளியே விடணும். அதாவது நீங்க 33 பேரை அப்படிலாம் கிடையாது, ஒவ்வொரு மணி நேரத்துக்கு ஒருத்தரை வெளியே விட்டுட்டே வாங்க, அதே மாதிரி இங்க வெளியே விடட்டும். இப்ப இந்த அளவுக்கு உடனடியாக நடக்கணும் அப்படின்னு என்ன காரணம் என்றால், ட்ரம்ப் நெதன்யாவுக்கும் இஸ்ரேலிய மக்களுக்கும் கொடுத்த வாக்குறுதி, அதுவும் குறிப்பா இஸ்ரேலில் இருக்கின்ற இந்த இந்த பாதி இருக்காங்கல்ல, நம்ம பாதிரியாருன்னு சொல்லுவோம், அங்க வந்து யூத குருமார்கள், அந்த யூத குருமார்கள் பார்த்தீங்க அப்படின்னா இஸ்ரேலில் இருப்பவர்கள் பார்த்தீங்கன்னா அவர்கள் வந்து முழுக்க முழுக்க ஜியோனிச அந்த சித்தாந்தை உள்ளடக்கியவர்கள். ஆனால் உண்மையான யூத குருமார்கள் அமெரிக்காவில் இருக்காங்க, மற்ற நாடுகள் இருக்காங்க. அவர்கள் ஏற்கனவே வந்து அமெரிக்காவை எப்படி நிர்பந்திக்கிறார்கள் என்றால், எங்களுக்கு அமெரிக்கா முன்னாடியே வாக்குறுதி கொடுத்திருக்கு, எங்களுக்கான நிலப்பரப்பை வாங்கி கொடுப்பேன்னு சொல்லிட்டு, அதற்கு தான் அந்த ஜியோனிஸ்டுகள் வேலை பார்த்துட்டு இருக்காங்க. இன்னும் வேலை முடியவில்லை, இன்னும் வேலை முடியல. வாக்களிக்கப்பட்ட முழுமையான பகுதி வந்தால் மட்டும்தான் எங்களுக்கான ஒரு மேசியா வருவார் அப்படின்னு யூதர்கள் நம்புறாங்க.
ஆமா, அகண்ட ஜியோனிசம் ஏற்கனவே நீங்க சொல்லியிருக்கீங்களே.
அகண்ட நம்ம பேசியிருக்கோம், இந்த அகண்ட ஜியோனிசம் வந்தால்தான் எங்களுக்காக வாக்களிக்கப்பட்ட தூதர் வருவார்.
அதாவது இப்ப குரான்ல பைபிள்ல சொல்லியிருக்க மாதிரி ஈசா நபி தஜ்ஜாலோட வர்றது இது நடந்தாதான் வரும், இல்லாட்டியே வரமாட்டாரேங்கிறாங்க.
இது நடந்தாதான். இப்ப மேசியாண்டி இவர்கள் யூதர்கள் சொல்வது என்பதை கிறிஸ்துவர்கள் எப்படி புரிஞ்சுக்கிட்டாங்கன்னா, யூதர்கள் இயேசு சொல்லல, இயேசுவை ஏத்துக்கவும் இல்லை.
யூதர்கள் இயேசுவை சொல்லல. ஆமா, கிறிஸ்டின்ஸும் முஸ்லிம்ஸும்.
ஆனால் கிறிஸ்துவர்கள் என்ன சொல்றாங்க, இவர்கள் மேசியா என்று சொல்வது கிறிஸ்துவத்தான், அந்த கிறிஸ்து அங்கதான் வர்றாரு. அதுவும் சொல்ல போனா அந்த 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 சிரியா பகுதியில் தான் வந்து இறங்குகிறார், அது இஸ்ரேலுக்கு நெருக்கமாக இருக்கிறது, அங்க யோர்தான் ஆறு தான், அது ஏற்கனவே அந்த பகுதியில் தான் அவர் வாழ்ந்த பகுதி அந்த பக்கம் தான், பெத்லகேம் அங்கதான் இருக்கு அப்படின்னு இவங்க நினைக்கிறாங்க. ஆனால் யூதர்கள் என்ன சொல்றாங்கன்னா, அவருக்கான மேசியா இனிமேல் தான் வரப்போறார்.
கிறிஸ்துவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, வானத்துக்கு உயர்த்தப்பட்ட ஜீசஸ் கீழே இறங்கி வருவார். இதை இஸ்லாமியர்கள் நம்புறாங்க.
ஆமா ஆமா.
ஏனால் இன்றும் வரை ஈசா நபி உயிரோடு இருக்கிறார்.
ஈசா நபி தான் வருவார், வீர வாளுடன் வருவார், தஜ்ஜால்.
ஈசா நபி என்று சொல்லக்கூடிய ஜீசஸ் உயிரோடு இருக்கிறார் என்று கிறிஸ்துவ மாதிரி இஸ்லாம் நம்புது.
முஸ்லிம்ஸ் நம்புறாங்க.
ஆனால் யூதர்கள் நம்பல.
யூதம் அதுக்கு அந்த மோசஸ்க்கு அப்புறமே ஏத்துக்கலையா யாரையும்?
அதான் சொல்றேன், அவரோட முடிஞ்சு போச்சு. ஆனால் எங்களுக்கான ஒரு இறுதி தூதர் வருவார் என்று யூதர்கள் நம்புறாங்க. அதற்கு என்ன, அது என்ன வழிமுறை என்றால், இந்த நிலப்பரப்பு என்பது வாக்களிக்கப்பட்ட நிலப்பரப்பு. இந்த கானான் தேசம் முழுமையாக யூதர் கையில வரணும். மூன்றாம் கோயில் கட்டப்பட்டிருக்கணும். மூன்றாம் கோயில் கட்டப்படும் பொழுது ஒரு நிலையான உலகத்தை ஆளக்கூடிய ஒரு ஆட்சி நடக்கும். அப்பொழுதுதான் எங்களுடைய மேசியா வருவார். அது நிச்சயமாக யூத சமூகத்தை சார்ந்தவராக இருப்பார், அவர் ஆட்சி செய்வார்னு நம்புறாங்க. அதற்கு இந்த கிறிஸ்துவ நாடுகள் ஒத்துழைக்க வேண்டும் என்கிறது தான் அவங்களுடையது. அது அமெரிக்கா கொடுத்த வாக்குறுதி என்னன்னா, நாங்கள் இந்த மாதிரி ஒரு அகண்ட இஸ்ரேல் வருவதற்கு நாங்கள் நிச்சயமாக ஒத்துழைப்போங்கிற உறுதியை 1948 கொடுத்துட்டாங்க. ட்ரூமன் காலத்துல. அவர் தான் அப்பொழுது அமெரிக்க ஜனாதிபதி, அவர் காலத்திலே கொடுக்கப்பட்டது. அதற்கு பின்பு இன்று வரை அமெரிக்கா உதவி செய்கிறது. அதுதான் முக்கியமானது. இப்ப இந்த வரலாற்று பின்னணியை நம்ம புரிஞ்சு கொள்ளணும். ஆகவேதான் இந்த ட்ரம்புடைய காலத்தில் இது ஒரு இறுதி சாப்டராக இருக்கும். இப்ப இந்த பாப்டே சொன்னது என்னன்னா, இது ஜியோனிசத்துடைய இறுதி சாப்டர், இனி ஜியோனிசத்துக்கு வேலை இல்லை. இப்போ அகண்ட இஸ்ரேல் உருவாகிவிட்டால் ஜியோனிசம் அங்க கிடையாது. பறந்து பட்டிருக்கின்ற இஸ்ரவேலர்கள் இஸ்ரேலை நோக்கி வருவார்கள். இன்ன வரைக்கும் உண்மையான இஸ்ரேலர்கள் இஸ்ரேல் நோக்கி வரலங்க. இப்ப இருக்கின்ற இஸ்ரேல் இருக்கின்ற மக்கள் பெரும்பாலான மக்கள் ஜியோனிஸ்ட் தான், வெள்ளை யூதர்கள், கன்வெர்டட் யூதர். பிறப்பின் அடிப்படையில் இருக்கின்ற யூதர்கள் கொஞ்சம் பேர் தான் அங்க இருக்காங்க. இப்ப அந்த வம்ச அவர்கள்லாம் பறந்துபட்டு இருக்காங்க.
இயேசுநாதருடைய வம்சாவளிகள்
அவர்கள் எப்போ
ஹிட்லர்ட்ட இருந்து அடிபட்டு ஓடுனது அவங்க தானா?
அவர்கள் தான் ஓடி போனாங்க. அதுக்கப்புறம் தான் வெள்ளையர்களையும் யூதர்களாக மாற்றுகின்ற தத்துவத்தை கொண்டு வந்து
ஓ, ஆனா யூதம் வந்து ஒரு பிராமணிய மாதிரி இல்லை, யாரும் உள்ள வர முடியாதுல்ல.
வர முடியாதுங்க. அதனாலதான் வந்து யூதன் வேற, ஜியோனிஸ்ட் வேற. யூதன் ஜியோனிஸ்டை ஒரு அடியாளாகத்தான் பார்ப்பான். இப்ப இங்க எப்படி இருக்குங்க, இப்ப வந்து நம்ம பேசுறோம்ல, RSSக்கு அடியாட்களாக இருக்கின்றார்கள்ல சூத்திரர்கள், அது மாதிரி ஜியோனிஸ்டுகள் யூதர்களுடைய சூத்திரர்கள், அவ்வளவுதான். அவர்களை அடியாளாக, அதைத்தான் இந்த பாப்பே சொல்றாரு. இது சியோனிசத்துடைய கடைசி சாப்டர். இதோடு
இப்ப இந்த ஜியோனிசத்தோட தான் Trump ஒப்பந்தம் போடுறாரு.
அதுதான் போடுறாரு. நான் வந்து ஆட்சிக்கு வந்தால் ஜியோனிசத்துடைய வேலை முழுமையடைந்து கம்ப்ளீட், இந்த மிஷன் அக்கம்ப்ளிஷ்ட் ஆகிவிடும். இனி சியோனிசத்துடைய வேலை முடிந்து விட்டு எப்படி முடியணும்? முழுக்க பாலஸ்தீனமும் கானான் தேசமும் இஸ்ரேலாக மாறணும். அது ட்ரம்புடைய காலத்தில் நடந்து விட்டால் சியோனிசத்துக்கு வேலை இல்லை. பறந்துபட்டு இருக்கின்ற யூதர்கள் அங்கு வருவார்கள், மூன்றாம் கோயில் கட்டப்படும், அப்பொழுதுதான் அவருக்கான மேசியா எதிர்காலத்தில் வருவார் அப்படிங்கிற நம்பிக்கையின் அடிப்படையில தான் இவ்வளவு செயல்களும் நடந்து கொண்டிருப்பதை நான் பார்க்கிறேன்.
கண்டிப்பா ஒரு மிகப்பெரிய ஒரு வரலாறு. இது ஒரு மத நம்பிக்கை இருக்கு, தேசிய இன பிரச்சனை இருக்கு, இஸ்ரேலர்களுக்கான பிரச்சனையா இருக்கு. மூன்று மதத்துலையும் பார்த்தீங்கன்னா இப்போ யூதம் நம்புகின்ற 60 விழுக்காடை கிறிஸ்தவமும் நம்புது, இஸ்லாமும் நம்புது. கிறிஸ்தவம் நம்புகின்ற கிட்டத்தட்ட 90 விழுக்காடை இஸ்லாமும் நம்புது. இஸ்லாம் நம்புறதுல ஒரு 80 விழுக்காடு கிறிஸ்துவம் அப்படியே நம்புது. இப்போ இந்த 3 பேர் மதத்தால் பிரிந்திருக்கக்கூடிய 3 நபர்களுக்கும் தேசிய இனத்தால் வேறுபட்டிருக்கக்கூடிய இனங்களுக்குமான பிரச்சனை இது வரலாற்று ரீதியாகவும் பார்க்கப்படுது, மத நூல்கள் அடிப்படையிலும் பார்க்கப்படுகிறது. இது எப்படி நம்ம அணுகணும்? இதுக்கடையில அமெரிக்க ஏகாதிபத்திய அவர்களுடைய நாடு பிடிக்கும் உபரி வேட்டையும் இருக்கு. இதற்கிடையே அந்த மக்களுடைய நிலை என்ன அப்படிங்கிறத அந்த வரலாற்று பார்வையோட ரொம்ப விரிவாக எடுத்து வச்சுங்க. நன்றி.